கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடன் பேச இருக்கும் வார்த்தை சங்கீதம் 55வது அதிகாரம் 17 மற்றும் 18 வசனங்கள். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டுவிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஏசப்பா நம்மளுக்கு இந்த வசனங்கள் மூலமா என்ன சொல்லி தராருன்னா, நம்மளை நோக்கி நம்மளை சூழ்ந்து கொள்ள போராட்டங்கள் போரை போல வந்தாலும் நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி ஏசப்பாவோட பாதத்துக்கு போய் நம்ம ஜெபிக்கும் போது அந்த காரியங்கள் எல்லாமே நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாவீது கூட இங்க நம்மளுக்கு ஒரு சாட்சி கொடுக்கிறார் இந்த வசனத்துல. அவரை சூழ்ந்து கொள்ள போராட்டங்கள் வந்தாலும் அந்த டைம்ல அவர் எப்ப எப்பெல்லாம் அவருக்கு தோணுதோ அப்பெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துக்கு சென்று அவர் முறையிட்ட போது அந்த போரை போல இருந்த அவருடைய வாழ்க்கை அப்படியே சுத்தமா நீங்கி அவருக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்தது. அதனால அவருடைய ஆத்துமா மீட்டு கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இங்க தாவீது ஒரு சாட்சி கொடுக்கிறாரு. அதனால நம்மளை நோக்கி என்ன போராட்டங்கள் வந்தாலும், அது போராட்டங்கள் மட்டும் இல்லை, என்ன சந்தோஷமான காரியங்கள் நடந்தாலும் என்ன துக்கமா இருந்தாலும் நம்ம ஏசப்பா கிட்ட போய் ப்ரேயர் பண்ணும்போது அந்த காரியம் கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றியாவே முடியும். அதனால நம்மளும் தாவீதை போல நம்மளுடைய ஆத்மா சந்தோஷத்தினால மீட்டு கொள்ளப்படணும்னு சொல்லி ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாள்லையும் கூட ஆண்டவரே இந்த வசனங்களை மூலமாக ஆண்டவரே எங்களோட நீங்கள் பேசுறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தாவீது எப்படி உங்ககிட்ட காலையில மத்தியானம் இரவுன்னு அவருக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் ஜெபிச்சாரோ அதே மாதிரி எங்களை நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கூட ஆண்டவரே அந்த தூண்டுதலை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, என்ன சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உம்முடைய பாதப்படியே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களையும் கூட உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள அந்த தூண்டுதலை நீங்கள் இந்த நிமிஷம் கூட தரதுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென்.